மாலை வெளிச்சமல்ல, அது ஒரு புதிய காலை. பொற்கதிர்கள் ஹஸ்தினாபுரம் அரண்மனையின் கூரைகளில் மின்ன, மெருகூட்டிய கற்சிலைகள் ஒளியால் ஜொலித்தன. அந்த ஒளியில் பாண்டவர்கள் அரண்மனை வாசலில் நிற்கிறார்கள். இனி அவர்கள் ராஜாக்கள் அல்ல, எளிய ஆடைகளில், ஆனால் முகத்தில் அமைதியும் தைரியமும் நிறைந்தது. மக்கள் கண்ணீருடன் அவர்களை பார்த்துக் கொண்டனர். மென்மையான காற்று அவர்களின் ஆடைகளை அசைத்தது போலவே அனைவரின் மனமும் அசைந்தது. திரௌபதி ஒருமுறை திரும்பி அரண்மனை நோக்கிப் பார்த்தாள். அவளது கண்களில் கண்ணீரின் ஒளி மின்னியது. ஆனால் அந்த ஒளியில் தன்னம்பிக்கையும் தெய்வீகமும் கலந்திருந்தது. மெதுவாக அவள் நடந்து செல்ல, பின்னணியில் அரண்மனை மெதுவாக மங்கியது. வீணையும் புல்லாங்குழலும் மெதுவாக ஒலித்தன. அந்த இசையில் விடைபெறலின் நொடி ஒலித்தது. அந்த நேரத்தில் பீமன் தன் கையை இறுக்கப் பிடித்தான். அவன் கண்களில் கோபமும் தீர்மானமும் பளிச்சென்று தெரிந்தது. நியாயம் ஒரு நாள் நிச்சயம் வரும் என்று அவன் மனதில் உறுதியுடன் நினைத்தான். அருகில் அர்ஜுனன் தன் காந்தீவ வில்லைக் கையால் மெதுவாகத் தொட, அதன் பொன்னிற ஒளி மெதுவாக மின்னியது. அவன் பார்வை வானத்தை நோக்கியிருந்தது. பறவைகள் மேலே பறந்தன, அதுபோல் அவனது எண்ணங்களும் உயர்ந்தன. அவர்கள் அனைவரும் அரண்மனை வாசலை விட்டு வெளியேறினர். நீண்ட கல் பாதையில் அவர்கள் நடந்து செல்கின்றனர். காவலர்கள் மௌனமாக தலை வணங்குகின்றனர். பொற்கொடி காற்றில் பறக்கிறது. ஆனால் பாண்டவர்கள் எளிய வழியில் நம்பிக்கையுடன் நடக்கிறார்கள். அந்த பாதை காட்டுக்குள் சென்றது. சில கிராம மக்கள் வழியில் நின்று மலர்களையும் பழங்களையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார்கள். சிறு குழந்தைகள் கைகளை அசைத்து வாழ்த்துகள் என்று சொல்லுகின்றனர். திரௌபதி புன்னகையுடன் கைகளை இணைத்து அவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறாள். அவளது கண்களில் இன்னும் சோகத்தின் துளி இருந்தாலும் அதன் கீழ் உறுதியும் கருணையும் மிளிர்ந்தது. காடு நுழைந்ததும் உலகமே மாறியது போல இருந்தது. உயர்ந்த மரங்கள் பச்சை இலைகளில் சூரிய ஒளி துளிகளாக விழ, காற்றில் பறவைகளின் கீச்சுகள் ஒலித்தன. மான் ஒன்று மரத்தின் பின்னால் இருந்து ஆர்வமாக பார்த்தது. திரௌபதி அதை கவனித்தபோது அவள் முகத்தில் சிறு புன்னகை தெரிந்தது. புதிய வாழ்க்கையின் ஆரம்பம் போல. அன்று மாலை அவர்கள் ஆற்றங்கரையில் ஓய்வு எடுத்தனர். அர்ஜுனன் பழங்கள் சேகரிக்கிறான். பீமன் கைகளால் நீரை அருந்துகிறான். திரௌபதி மரத்தின் கீழ் அமர்ந்து காற்றில் கூந்தலை அசைக்கிறாள். சூரியன் தங்க நிறத்தில் மறைய நீரில் ஒளி பிரதிபலித்து மின்னியது. இரவு வந்ததும் காட்டில் அவர்கள் ஒரு சிறிய தீயை ஏற்றி சுற்றி அமர்ந்தனர். யுதிஷ்டிரர் அமைதியாக பேசினார்.
நியாயம் தாமதமானாலும் அது நிச்சயம் வரும். திரௌபதி வானத்தை நோக்கிப் பார்த்தாள். நட்சத்திரங்கள் ஒளிர்ந்தன. அவை அவர்களுக்கான நம்பிக்கையை நினைவூட்டியது. அந்த நேரம் வானத்தில் தங்க ஒளி தோன்றியது. மெதுவாக ஸ்ரீகிருஷ்ணரின் அமைதியான முகம் அந்த ஒளிக்குள் தெரிந்தது. அவரின் புன்னகையில் ஆறுதல் இருந்தது. பாண்டவர்கள் அனைவரும் தங்களது தலைகளை வணங்கினர். புல்லாங்குழலும் சங்கும் கலந்த தெய்வீக இசை காற்றில் ஒலித்தது. அடுத்த நாள் காலை சூரியன் காடின் வழியே எழுந்து அவர்களின் பாதையை பொன்னீரமாக ஒளிரச் செய்தது. பாண்டவர்கள் திரௌபதியுடன் உறுதியுடன் முன்னே செல்கின்றனர். பாதையில் மலர்கள் மலர, பறவைகள் பறக்கின்றன. அவர்கள் நம்பிக்கையுடனும் மன அமைதியுடனும் நடக்கின்றனர். அதுவே அவர்களின் புதிய தொடக்கம்.